கேபிள் டிவி ஆபரேட்டர்ஸ் அசோசியேஷனின் 14வது மாநில கன்வென்ஷன் திருவனந்தபுரத்தில் துவக்கம் குறிக்கப்பட்டது. 2 நாட்களாக நடைபெறும் கன்வென்ஷனை கேரள சட்டமன்ற ஸ்பீக்கர் AN Shamseer துவக்கி வைத்தார்.
COA സിന്ദാബാദ്. സംസ്ഥാന കൺവെൻഷൻ സിന്ദാബാദ്. ഉയരു പതാകെ പാറു പതാകെ, ഉയരു പതാകെ പാറു പതാകെ, വാനം മുട്ട പാറു പതാകെ, വാനം മുട്ട പാറു പതാകെ. COA സിന്ദാബാദ്.
Thiruvananthapuram Vazhuthacaud Mount Carmel Convention Centre Cable TV Operators அசோசியேஷனின் 14வது மாநில மாநாடு நடைபெற்றது. கேபிள் டிவி மாநிலத்தின் சேவையில் 35 வருடங்கள் கடந்த நேரத்தில்தான் 14வது கன்வென்ஷன் நடத்தப்படுகிறது. கேரள மாநில ஸ்பீக்கர் AN Shamseer கன்வென்ஷனை துவக்கி வைத்தார்.
ആർട്ടിഫിഷ്യൽ ഇന്റലിജൻസ് എല്ലാ മേഖലയിലും അപകട. ആർട്ടിഫിഷ്യൽ ഇന്റലിജൻസ് എല്ലാ മേഖലയിലും കടന്നു വരുന്നു, എല്ലാ സെക്ടറിനകത്തും. അത് കടന്നു വരാൻ നിങ്ങളുടെ മേഖലയിൽ സാധ്യതയുണ്ടോ നിങ്ങൾ പരിശോധിക്കണം. നല്ല വശങ്ങൾ സ്വീകരിക്കാം, എല്ലാത്തിൻ്റെയും നല്ല വശങ്ങൾ സ്വീകരിക്കുമ്പോൾ എല്ലാത്തിലും മെറിറ്റ്സും ഡിമെറിറ്റ്സും ഉണ്ടാവും. പ്രോസ് ആൻഡ് കോൺസ് പറഞ്ഞ പോലെ എല്ലാത്തിലും മെറിറ്റ്സും ഡിമെറിറ്റ്സും ഉണ്ടാവും. മെറിറ്റ്സ് സ്വീകരിക്കുന്നത് തെറ്റുമില്ല, നല്ല വശങ്ങൾ സ്വീകരിക്കാം. നല്ല വശങ്ങൾ വരുമ്പോൾ ചീത്ത വശം ഉണ്ടെന്ന് മനസ്സിലാക്കിക്കൊള്ളണം. അതിനകത്ത് നിങ്ങൾ ഏറ്റവും ഗൗരവമായി ചർച്ച ചെയ്യേണ്ട വിഷയം, ഈ മേഖലയിൽ ഇത് കടന്നു വരാൻ സാധ്യതയുണ്ടോ?
கன்வென்ஷனில் டிஜிட்டல் கேபிள் டிவி பிராட்பேண்ட் துறையில் எதிர்கால திட்டங்களை குறித்தும் அரசின் சட்டங்களை குறித்தும் ஆலோசனை செய்யப்படும். கடந்த வருடம் மரணமடைந்த உடன் வேலை செய்தவர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. துவக்க நிகழ்ச்சியில் COA மாநில பொருளாளர் பினு சிவதாஸ் வரவேற்புரையாற்றினார். MLA Antony Raj தலைமை வகித்தார். தொடர்ந்து சிறந்த தொகுப்பாளர்களுக்கான மாநில டெலிவிஷன் விருது பெற்ற கேரளா விஷன் நியூஸின் எக்ஸிகியூட்டிவ் எடிட்டர் MS Banesh, மாநில பள்ளிக்கூட கலை நிகழ்ச்சியில் சிறந்த கேமராமேனுக்கான விருது பெற்ற சனோஜ் பையனூர் போன்றவர்களை கௌரவப்படுத்தினர். COA மாநில தலைவர் ஜோதிகுமார் நன்றி தெரிவித்தார். மாநில தலைவர் பிரவீன் மோகன், மாநில பொதுச் செயலாளர் PB Suresh, Kerala Vision News chairman PSCB, COA துணைத் தலைவர் ராஜ்மோகன், கேரளா விஷன் நியூஸ் MD Prajesh மற்றும் COA மாவட்ட மாநில தலைவர்களும் பங்கெடுத்தனர். News desk, MEDIANET.